Good evening sir. Girls வந்து பீரியட்ஸ் டைமில் தொழுகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் தொழுகாமல் இருக்காங்க. ஆனால் அது எதுக்கு, அது ஏன்னு இஸ்லாமில் தெரிஞ்சுக்கிட்டப்ப அவங்க வந்து சிரமப்படக்கூடாது அப்படின்னு இருக்குது. எல்லா கேர்ள்ஸும் சிரமப்பட மாட்டாங்க, எல்லா டைம்லையும் சிரமப்பட மாட்டாங்க. அவங்க சிரமப்படாதப்ப அவங்க தொழுகலாமா?
சகோதரி அவங்க ஒரு பெண்களுக்கு உண்டான ஒரு கேள்வியை முன் வைத்திருக்கிறாங்க. என்ன கேள்வி என்றால், பெண்கள் அவங்களுக்கு இயற்கையாக ஒவ்வொரு மாதமும் அந்த மாத விலக்கு ஏற்படும். அப்படி மாத விலக்கு ஏற்படுகின்ற அந்த நேரத்தில் தொழக்கூடாது என்று இறைவன் சொன்னதாக இஸ்லாமிய பெண்கள் கடைபிடிக்கிறாங்க. அது ஏன் அந்த நேரத்தில் மட்டும் தொழக்கூடாது? கடவுள் தானே இந்த மாத விலக்கையும் கடவுள் தானே தந்தாரு. அதே நிலையில் நான் கடவுளை வணங்கினால் என்ன அப்படின்ட்டு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. முஸ்லீம்கள்ட்ட நான் கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, அது பெண்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், அந்த நேரத்தில் வயிற்று வலியெல்லாம் கூடுதலாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி காரணத்தினால தான் அவங்களுக்கு தொழ வேண்டாம் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்குங்கிற மாதிரி சில பேர் பதிலும் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் சொல்லிட்டு சகோதரி என்ன கேட்குறாங்கன்னா, எல்லாத்துக்கும் அது வழி இல்லை தானே, எல்லா நேரத்திலையும் வழி இல்லை தானே, அப்போ அந்த டயத்துலையும் கூட வழி இல்லாத நேரத்தில் கடவுளை தொழ வேண்டியதானே அப்படின்னு கூடுதலாக மடக்கி பிடிச்சி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முஸ்லீம் சகோதரிகள் இப்படி பதில் சொன்னாலும் அதையும் தாண்டி இன்னொரு கேள்வியை, சிந்தனைக்குரிய ஒரு கேள்வி அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு கேள்விதான். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த நேரத்தில் தொழணும், இந்த நேரத்தில் தொழக்கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு ஒரு வரமுறை தந்திருக்கிறது. காரணங்கள்னா ரெண்டாவது தான். இப்போ உதாரணத்திற்கு சொல்ல போனா, ஆண்களும் சில நேரங்களில் தொழக்கூடாது. சுத்தமாக இருப்பாங்களா இல்லையா? நல்ல நிலையில எல்லாருமே இந்த மாத விலக்கு இல்லாம ஆண்கள் அந்த நல்ல சுத்தமா குளிப்பு குளிச்சுட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற அந்த நேரத்திலும் கூட சில நேரங்களில் ஆண்கள் தொழக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்கிறது. நான் ஏற்கனவே என்னுடைய முன்னுரையில ஒண்ணு சொன்னேன். கடவுளை நாங்கள் வழிபடுவதாக இருந்தால் கடவுள் எப்படி எந்த நேரத்தில் தன்னை வணங்க வேண்டும் என்று சொன்னாரோ அப்படிதான் வழிபடணும். என்னுடைய விருப்பத்துக்கு கடவுளை நான் வழிபடக்கூடாது. நான் விரும்பிய நேரத்தில் கடவுளை போய் நான் தொடங்கக்கூடாது. கடவுள் எந்த நேரத்தில் அவரை வணங்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாரோ அந்த நேரத்தில் தான் நாம் போய் வணங்கணுமே தவிர, எனக்கு நீ காலையில ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஃப்ரீ, அதனால கடவுளை போய் நான் வணங்குறேன் நான் முடிவு பண்ணக்கூடாது. எனக்கு இன்னைக்கு கடுமையான வேலை, அதனால நான் கடவுள்னா தொழ மாட்டேன் அப்படின்னு நான் ஓரமா இருந்துடக்கூடாது. என்னுடைய விருப்பு வெறுப்பை வைத்துக்கொண்டு கடவுளை நான் வழிபாடு பண்ணக்கூடாது. எங்க இஸ்லாத்துல கடவுளை வழிபாடு செய்வதாக இருந்தால் கடவுள் எப்போ வழிபாடு செய்ய சொல்றாரு, எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய சொல்லுகிறாரு, எப்படி எல்லாம் வழிபாடு செய்யணும் என்று அவர் ஒரு சட்டத்தை அந்த அடிப்படையில் தான் நாங்க வந்து வழிபாடு பண்ணணும். அவர் தந்த சட்டத்தின் அடிப்படையில நாங்க இது எல்லாத்தையும் செய்யணும். இது முதல்ல அடிப்படை.
இப்ப இந்த அடிப்படையில தான் இப்ப இந்த பெண்கள் எப்ப தொழணும், எப்ப தொழக்கூடாது, ஆண்கள் எப்ப தொழணும், எப்ப தொழக்கூடாது, எப்ப வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே எங்களுக்கு இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க நல்ல சுத்தமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சூரியன் உதயமாகுதுல அந்த நேரத்தில் நாங்கள் எங்களுடைய கடவுளை வழிபாடு பண்ணக்கூடாது என்று எங்க இஸ்லாம் சொல்லுது. சூரியன் உதயமாகுதுல அந்த நேரத்தில். அதே மாதிரி சூரியன் நடு உச்சியில வருதா இல்லையா, அந்த நேரத்திலையும் அது கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கும். அந்த மாதிரி நேரத்திலையும் எங்களுடைய கடவுளை நாங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. சூரியன் மறையுதா இல்லையா, அந்த நேரத்திலையும் வழிபாடு செய்யக்கூடாது. இப்ப எங்களுடைய மதத்தில் இதையெல்லாம் நாங்க கடைபிடிக்கணும். ஏன் இதை கடைபிடிக்கணும்? எங்களுடைய இறைவன் அப்படி சொல்லிட்டான், சூரியன் உதயமாகின்ற அந்த நேரத்தில் நீ என்ன வழிபாடு பண்ணாத, சூரியன் நடு உச்சியில் நிற்கும் போது என்ன வழிபாடு பண்ணாத, சூரியன் வந்து மறைகின்ற பொழுது என்ன வழிபாடு பண்ணாத, இந்த மூணு நேரம் தவிர பாக்கி உள்ள நேரத்தில் நீ வழிபாடு பண்ணிக்க, இப்படின்னு ஒரு தடை இருக்கிறது. இப்ப இதை எப்படி பார்க்கணும்? கடவுள் சொல்லிட்டார், நான் கேட்கிறேன். அதுதான் நம்ம கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. கடவுளை என்று ஒருவரை நான் ஏற்றுக்கொண்டேனால் அவருடைய பேச்சை நான் கேட்கணும்ல. அவருடைய பேச்சை நான் கேட்டா தானே அவர் எனக்கு கடவுள். அப்ப அந்த கடவுள் எங்களுக்கு எப்படி சொல்றாருன்னா, இந்தந்த நேரத்தில் நீ தொழாத, இந்தந்த நேரத்தில் நீ தொழுவு அப்படிங்கிறார். அந்த மாதிரி தான் பெண்கள் வந்து இந்த மாதிரி மாதவிலக்கு நேரத்தில் அவங்க தொழ வேண்டாம், அவங்களுக்கு சலுகை. எல்லா முஸ்லீம்களும் அஞ்சு நேரம் தொழுதே தீரணும், கண்டிப்பா தொழுதே தீரணும். ஆனால் பெண்களுக்கு அதுல ஒரு சலுகை தான் வழங்கி இருக்கிறது. என்ன சலுகை? அந்த மாதிரி நேரத்தில் நீங்க தொழாதீங்க, அது முடிஞ்ச பிறகு சுத்தமாக ஆன பிறகு நீங்க தொழுவுங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் என்ன, ஆண்கள் வந்து அவங்க இல்லறத்தில் ஈடுபட்டாங்க, கண்டிப்பாக குளிக்கணும். இப்ப சுத்தம் இல்லாம குளிக்காம இருந்தாங்கன்னா அவங்களும் கடவுளை வழிபாடு செய்யக்கூடாது. கடவுள்கிட்ட வந்து வழிபாடு செய்யறதா இருந்தால் நீங்க வந்து ஒரு சுத்தமா இருக்கணும் தானே, அந்த அடிப்படையில சொல்கிறது. இந்த சட்டம் கூட எதுக்கு தெரியுமா? இப்ப அந்த பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் வணக்க வழிபாடே செய்யக்கூடாதுன்னு சொல்லல, தொழுகை மட்டும்தான் கூடாது. நாங்க அந்த அஞ்சு நேரம் தொழுகிறோமா இல்லையா, இந்த தொழுகை என்ற வணக்கம் மாத்திரம்தான் மாதவிலக்கு நேரத்தில் அந்த பெண்கள் செய்யக்கூடாது. அதே மாதிரி நோன்பு வைப்போமா இல்லையா, இந்த ரமலான்ல நோன்பு விரதம் இருப்போமா இல்லையா, அதுவும் இந்த மாதவிலக்கு பெண்கள் அந்த நேரத்தில் அவங்களுக்கு நீங்க நோன்பு வைக்காதீங்க இதைத்தான் சொல்லும். இதை மாதிரி ஒன்னு ரெண்டு சட்டங்கள் அவங்களுக்கு விதிவிலக்காக சலுகையாக வழங்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் இவைகள் அல்லாத ஏராளமான கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை செய்யலாம். உதாரணமா எங்களுடைய மார்க்கத்துல தஸ்பீஹு அப்படிம்போம். அப்படின்னா என்ன? கடவுளை துதிக்குதல்.
சில பேர் முருகா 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 அப்படின்னு சொல்றாங்கல்ல, கடவுளை துதிக்கிறாங்க. ஏசப்பா ஏசப்பாம்பாங்க, கடவுளை துதிப்பாங்க. இதே மாதிரி நாங்களும் கடவுளை துதிப்பதற்காக, கடவுளை போற்றுவதற்காக வேண்டி ஒரு வழிபாடு இருக்கிறது. அது எங்களுடைய மார்க்கத்துல தஸ்பீகும்பாங்க அல்லது திக்ரும்பாங்க, அரபி வார்த்தை அது. அதாவது அது கடவுளை துதிக்கக்கூடிய ஒரு ஒரு வணக்கம். இதை பெண்கள் செய்யலாம், மாதவிலக்கு நேரத்தில் செய்யலாம். இதே மாதிரி நிறைய வணக்கம் இருக்கிறது. அந்த வணக்கத்தை எல்லாம் இந்த பெண்கள் மாதவிலக்கு நேரத்திலையும் செய்யலாமே, அவங்களுக்கு அது தடையெல்லாம் கிடையாது. தொழுகை என்ற அல்லது இதை மாதிரி ஒன்னு ரெண்டு வணக்கம் மட்டும்தான் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் செய்யக்கூடாது. ஒன்னு ரெண்டுன்னு கூட நீங்க நிறைய நினைச்சிடக்கூடாது. தொழுகை கூடாது, நோன்பு அது கூடாது. அதே மாதிரி அந்த ஹஜ்ஜு டைம்ல அதுவும் ஹஜ்ஜு உடைய எல்லா காரியத்தையும் செய்யலாம். தவாஃப்னு ஒரு வணக்கம் இருக்கிறது, அதை செய்யாதீங்கன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. இவ்வளவுதான், ஒரு மூணு நாலு விஷயங்கள் தான் அந்த நேரத்தில் செய்யக்கூடாது. பாக்கி கடவுளுக்கு செய்ய வேண்டிய என்னென்ன வணக்க வழிபாடுகள் இருக்கிறதோ அது நீ எல்லா நேரத்திலும் செய்யி. மாதவிலக்கு நேரத்திலையும் செய்யலாம், மாதவிலக்கு இல்லாத மற்ற நேரத்திலையும் நீ செய்யலாம். இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் வரையறைப்படுத்தலை. இந்த ஒரு மூணு ரெண்டு விஷயங்களை மாத்திரம்தான் இஸ்லாம் அந்த நேரத்தில் நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுகிறது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் என்றால் கடவுள் சொல்லிட்டார், அவ்வளவுதான். இப்ப நீ தொழாத அப்படின்னா நான் தொழக்கூடாதுதான். கடவுள் சொல்லிவிட்டா நான் கேட்க தானே வேணும். அதுதான் அதுக்கு உண்மையான காரணமே தவிர மற்ற காரணங்கள் மனிதனாக கற்பனை செய்யக்கூடிய அல்லது மனிதனுடைய அறிவுக்கு புறப்பட்ட காரணங்கள் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு சொன்னாங்களா இல்லையா, அது வந்து மாதவிலக்கு நேரத்தில் ரொம்ப சிரமமா இருக்கும், வயிற்று வலினா இருக்கும். இது இவங்களா கண்டுபிடிச்சதுதான், எங்க கடவுள்னா அப்படி சொல்லலை. அந்த மாதவிலக்கு நேரத்தில் அவங்களுக்கு கடுமையான வயிற்று வலி இருக்கும், அல்லது உடல் உபாதைகள் இருக்கும், வேற ஏதாவது டென்ஷன் இருக்கும், அதுக்காக வேண்டி தொழக்கூடாது இப்படின்னு சொன்னது எங்கள்ல உள்ள ஆட்கள் அவங்களாக கற்பனையில சொல்லக்கூடிய காரணம் தானே தவிர எங்களுடைய இஸ்லாம் அந்த காரணம் சொல்லலை. இஸ்லாமே என்ன சொல்லுது, இந்த நேரத்திலையும் தொழக்கூடாதுன்னா தொழக்கூடாது, அவ்வளவுதான். என் பேச்சை கேட்டுட்டு இரு. கடவுள்னா அவருடைய பவரை காட்டத்தானே செய்வாரு. அந்த பவரை காட்டி இப்ப நீ தொழாத, அவ்வளவுதான். மற்ற நேரத்துல நீ தொழுதுக்க. தொழுகை என்ற அந்த வணக்கத்தை மட்டும் நீ செய்யாத, வேற வணக்கத்தை நீ செய்யி. இந்த நேரத்தில் இந்த வணக்கம் செய்ய, அந்த நேரத்தில் அந்த வணக்கத்தை செய்ய அப்படின்னு சொல்லி இஸ்லாம் அதுக்கும் வழிகாட்டுகிறது. அதுதான் உண்மையான காரணமே தவிர மற்றபடி நாங்களாக சொல்லிக் கொள்கின்ற ஒரு காரணம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.